நான் ஒரு சரியான பிஸ்கட் பைத்தியங்க. எனக்கு வந்து பிஸ்கெட் சாப்பிட்றது அவ்வளோ பிடிக்கும். அதுக்காக க்ரீம் பிஸ்கெட் எல்லாம் இல்லை, நார்மல் பிஸ்கெட் தான் பிடிக்கும். அதுவும் சால்ட் பிஸ்கெட்னால் எனக்கு அவ்வளோ இஷ்டம். காஃபியில் தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அதனால் நம்மளே வீட்டில் செஞ்சு பார்க்கலாமே, நிறைய சாப்பிட்லாம் அப்படின்ற ஒரு நப்பாசையில் நானும் யூடியூப்லாம் பார்த்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ரெண்டு கப்பு கோதுமை மாவு, ஒரு கப்பு பவுடர் பண்ண சுகர், அப்புறம் கொஞ்சம் ஏலக்காய், உப்பு, எண்ணெய். இன்னும் என்கிட்ட எண்ணெய் தான் இருந்தது, அதனால் எண்ணெய் போட்டுக்கிட்டேன். அதில் வந்து நெய்யும் போட்டுக்கலாம், பட்டரும் போட்டுக்கலாம், இதெல்லாம் போட்டுக்கலாம். அப்புறம் எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு புட்டு மாவு பதத்தில் வந்த பிறகு கொஞ்சோண்டு தண்ணி தெளித்து அப்புறம் நல்லா பிசைஞ்சு, நிறைய தண்ணி ஊற்றி நிறைய ஆயிடுது, அதனால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கணும். பிசைஞ்சிட்டு ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிட்டு அப்புறம் நம்மளுக்கு தேவையான ஷேப்பில் வந்து நாம் அதை திரட்டி வச்சுக்கணும். ரவுண்டாகவும் பண்ணிக்கலாம், சர்க்கிளாகவும் பண்ணிக்கலாம், சர்க்கிள்ன்ற பாருங்க, ஸ்கொயராகவும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டு அவங்கக்கிட்ட மைக்ரோவேவ் இருந்தால் அதுலேயும் போட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா குக்கர் இருக்கும் இல்லைங்களா, இட்லி குக்கர், அதுலேயும் வச்சுக்கலாம். என்கிட்ட வந்து ரெண்டுமே இல்லாத காரணத்தினால் நான் வந்து இந்த துணி போட்டு அவிப்போம் இல்லைங்களா இட்லி, அதுலேயே தான் அந்த குண்டாவில் தான் நான் வச்சுருந்தேன். அந்த குண்டாவில் வந்து உப்பு போட்டு கொஞ்சம் நேரம் ஹீட் பண்ணிவிட்டு அதில் ஒரு பிளேட்டை வச்சுட்டு பிளேட்டில் நல்லா எண்ணெயை தடவிட்டு அதுக்குள்ளே பிஸ்கெட்டெல்லாம் அடுக்கி வச்சுட்டேன். நான் ரவுண்ட் ஷேப்பில் தான் அடுக்கினேன். அதை வந்து அடுக்கி வச்சுட்டு அப்புறம் ஒரு இருபது நிமிஷம் விட்டுறணும். இருபது நிமிஷம் விடும் போதே பத்து நிமிஷத்துக்குள்ள நல்லா வாசனை. அதுக்கப்புறம் இன்னொரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா பிஸ்கெட்லாம் நல்லாவே வெந்திருந்தது. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. ஐயோ நம்மளும் இந்த அளவுக்கு செஞ்சுருக்கோம் அப்படின்னு ஒரே ஆச்சரியம். அப்புறம் ஆறுன பிறகு தான் அது நல்லா வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு பார்த்தா இப்போ டேஸ்ட் நல்லா தான் இருந்தது. ஆனால் அந்த அளவுக்கு இல்லை, கடையில் விற்கிற அளவுக்கு வரலை. எனக்கு வரல, உங்களுக்கு வருதான்னு பாருங்கள்.